ஓம் நம சிவாய. ஆதியோகி அண்ணாமலையரை போற்றி, அகத்தியரை போற்றி, போகரை போற்றி, கருவூராரை போற்றி, திருமூலரை போற்றி, பாலாம்பிகையை போற்றி, குரு சித்தாந்தரை போற்றி. வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம வந்து ஜாதிலிங்கத்திலிருந்து ரசம் எடுக்கிற முறையை பார்க்க போகிறோம். ரசம் பதங்கள் பதங்கு முறை. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, குப்பைமேனி இலை அரைச்சிக்கிங்க. நல்லா அரைச்சி ரெண்டு கைப்பிடி இலையை நல்லா அரைச்சி என்ன பண்ணுங்க, சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து சின்ன பானை பெரிய பானை இந்த சாறை வந்து அப்ளை பண்ணணும். அதை உள்ளே போட்டு சின்ன பானையில் கொஞ்சம் ஊற்றுங்க, இல்லை பெரிய பானையில் கொஞ்சம் ஊற்றி ஃபுல்லாகவே கையால் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டா தான் ரசம் மேலே போய் பதங்கமாகும். நல்லா தேய்க்கணும். சின்ன பானையில் தேய்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இமேஜை பாருங்கள் தெரியும், வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே சாறு ஊற்றி குப்பைமேனி சாறு தான் போடணும். அதெல்லாம் கோவை இலை சாறு, இல்லைன்னா கல்யாண முருங்கை இலை, இது எது வேணால் பயன்படுத்திக்கலாம். இது ஏன் செய்கிறேன்னா ரசம் மேலே பதங்கமாகறதுக்காக தான். மேலே போய் ரசம் வந்ததுன்னா புகையாகி புகை வந்து வெளியே போகாமல் பானை கீழ் பானையிலேருந்து மேல் பானைக்கு வந்து ரசம் மேலே போய் நல்லா பரவும், அப்படியே ஒட்டிக்கும். அதுக்காக தான் நம்ம இதை இப்படி செய்யணும், இந்த முறையை செய்கிறோம். இப்போ உங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஒன்றுக்கு நாலு வாட்டி நல்லா ரசத்தை வந்து நல்லா மேலே பரவதுக்காக நம்ம என்ன பண்ணோம், குப்பைமேனி சாறை வந்து இப்போ நல்லா பதங்கம் பண்ண போகிறோம். நல்லா அப்ளை பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இமேஜை பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டு பானையுமே அதே போல் தான் செய்யணும். நாலு பானை செஞ்சுட்டு அந்த ரெண்டு பானையை நம்ம என்ன பண்ணணும், சாறு நல்லா தடவிட்டு காய வைக்கணும் பானையை. பாருங்கள், சாறு தர இப்போ பாருங்கள், வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் ரசப்பதங்க பண்ணத்தை ஜாதிலிங்க ரசம் எடுக்கிற முறை. ஒவ்வொரு பாஷாந்தம் ஒவ்வொரு முறைகள் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம யாருக்கும் சொல்கிறது கிடையாது. ஜாதிலிங்கத்திலேருந்து மணி செய்திக்காகவே நம்ம இந்த முறையை வீடியோவை போட்டுன்னு இருக்கோம். ஒன்றுக்கு நாலு வாட்டி இதே போல் நம்ம நல்லா சுற்றி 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 நல்லா தேய்ச்சி விடணும். சாறை ஊற்றி பானையில் நல்லா தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டு வெயிலில் காய வைக்கணும். ஒரு அரை நாள் வெயிலில் காய வச்சிடணும் கன்ஃபார்மாக. வீடியோவில் பார்க்குறதுக்கு சீக்கிரம் பண்ணுற போல தான் இருக்கும். ஆனால் இது செயல்முறைப்படுத்தக்குள்ளே இது ரெண்டு நாள் ஆகிடும். அதுக்கு அடுத்தது மஞ்சாத்தூள், மஞ்சள் ஆனால் தூள். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற ரசம் எடுக்க தேவை பயன்படுத்தக்கூடிய பொருள் மஞ்சள் தூள், செங்கல். அது செங்கல் பார்த்துன்னு இருக்கிறது. செங்கல்ல ஒரு பீஸ் உடச்சி போட்டுங்க. நான் வந்து இப்போ நூறு கிராம் ஜாதிலிங்கம் தான் போட போகிறேன். நூறு கிராம் ஜாதிலிங்கத்துக்கு தேவை வந்து செங்கல் வந்து ஒரு நூறு கிராமு, மஞ்சள் ஒரு ஐம்பது கிராம். எதுக்குன்னா சுத்தி ஆகிறதுக்காக. அப்போ தான் நான் சுத்தி பண்ண முடியும். அது இப்போ இப்போ கையில் பார்த்துன்னு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கவர்லேருந்து எடுக்கிறோம் பாருங்கள், அதுதான் ஜாதிலிங்கம். அது என்ன க்ளோஸ் பா பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதுதான் ஜாதிலிங்கம். நூறு கிராம் ஜாதிலிங்கம் நம்ம போடுறோம். நூறு கிராம் ரசம் எடுத்து நூறு கிராம் ஜாதிலிங்கம் போடுறோம். போட்டுட்டு நல்லா பவுட்ரு ஆக்கணும். நல்லா பவுட்ரு ஆக்கிடணும். அதை மூணுத்தையுமே ஆல்ரெடி மஞ்சள் தூள் பவுடராக தான் இருக்குது. ஜாதிலிங்கத்தை பவுட்ரு ஆக்கணும், செங்கல் தூளையும் நல்லா பவுட்ரு ஆக்கணும். நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சின்ன பானையில் இது வந்து நம்ம கொட்டணும். இப்போ வீடியோ நம்ம பார்த்துட்டே இருங்க, நல்லா பவுட்ரு ஆக்குறோம் பாருங்கள்.
நல்லா பவுடர் ஆக்கணும். நல்லா மைதா மாவு மாரி கோதுமை மாவு போல் நல்லா பவுட்ரு ஆக்கிக்கணும். பத்தலைன்னா மஞ்சாத்தூள் சேர்த்துக்கணும். கடையில் வாங்குற மஞ்சாத்தூள் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா கொம்பு மஞ்சள் வாங்கி நம்ம அரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது அப்போ தான் ரசம் வந்து நல்லா சுத்தியாகும். அதுக்காக தான் செய்கிறோம். நன்னாரி வேர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக கொட்டி வச்சுட்டோம். இதை கொட்டிட்டு என்ன பண்ணோம், சின்ன பானையில் இதை கொட்டிடணும். சின்ன பானையில் கொட்டி ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். சுற்றி தடவி விடணும், பரவி விடணும். பரவி விட்டுட்டு சின்ன பானையில் இப்போ கொட்டுறோம் பாருங்கள். கொட்டிட்டு கையால் சீசி விடுங்க, சுற்றி சீசி விடுங்க. அப்போ தான் நெருப்பு படும். நெருப்பு படணும். சிறிய தீபமாக எரியணும் நெருப்பு. இப்போ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அடுத்தது பெரிய பானையை அது மேலே கவுக்கணும். சின்ன பானை பெரிய பானையும் வாய் வந்து சரியாக இருக்கணும், கவுக்கணும். ஏன் கவுக்குறோன்னா, சின்ன பானையில் இருக்கிற ஜாதிலிங்கம் ஹீட்டாகி மேல் பானைக்கு வந்து பதங்கமாகும், ரசம் பதங்கமாகும். புகை வெளியே வராமல் இருக்கணும். அது என்ன பண்ணணும்னா, நம்ம களி மண்ணால் வந்து நம்ம என்ன பண்ணோம், சுற்றி வாயை மூடணும். சுற்றி நல்லா வாயை டைட்டாக மூடிடணும். மூடலைன்னா ரசம்லாம் என்ன ஆகும்னா புகையாக வெளியே வந்துடும். ரசமே சட்டியில் ரசமே இருக்காது. அதனால் சுற்றி நல்லா பூசிடணும். பூசி ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் நல்லா காய வைக்கணும். அதை நல்லா காய வச்சுருங்க. பாருங்கள், அப்ளை பண்ணதை பார்த்துனே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா காய வைக்கணும். சுற்றி களிமண் நல்லா பூசணும் பாருங்கள். களிமண் நல்லா பூசிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம சீலை வேறு பண்ணணும். சீலைன்னா என்னென்னா, காட்டன் துணி கட் பண்ணி அதை வாயை நம்ம மூடணும். ஏழு சீலை பண்ணணும் முத. இப்போ சுற்றி களிமண்ணால் நல்லா பூசி டைட் பண்ணிடணும். நல்லா பூசின பிறகு எங்கேயாவது ஓட்டை இருக்குதான்னு நம்ம நல்லா செக் பண்ணிக்கணும். ஓட்டை இருந்ததுன்னா அந்த ஓட்டை வழியாக, சின்ன ஓட்டை இருந்தால் கூட அந்த வழியாக புகை வழியாக ரசம் வெளியே வந்துடும். அப்புறம் பானையில் ரசமே இருக்காது, வெறும் கறி தான் இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா அக்யூரேட்டாக நம்ம சுற்றி களிமண்ணால் பூசிடணும். வாய் வந்து ஓப்பன் ஆகாத அளவுக்கு சுற்றி பூசிடணும். பூசிட்டு அதுக்கடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். பார்த்துனே இருங்க, வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்து அதுக்கடுத்தது அப்புறம் சீலை பண்ணோம். இதுதான் சீலை. ரிப்பன் சைஸுக்கு நீட்டாக துணி, காட்டன் துணி, வெள்ளை துணியாக இருந்தாலும் சரி, இல்லை கைலியாக இருந்தாலும் சரி, வேஷ்டியாக இருந்தாலும் சரி, அதை கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணி ஏழு தடவை களிமண்ணில் நல்லா கரைச்சி அந்த துணியை வந்து அதில் நல்லா அமுக்கி பிழிஞ்சி சுற்றி சீலை பண்ணணும். ஏழு சீலை, ஏழு சீலை ஏழு வாட்டி அந்த ரிப்பனை வந்து, காட்டன் ரிப்பனை வந்து சுற்றி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஆவி ஆகிறது வந்து வெளியே வராது. ரசம் வந்து பதம் பண்ணக்குள்ள ஆவி ஆகிறது வெளியே வராது. இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சுற்றி நல்லா அப்ளை பண்ணிடணும். இந்த ஓடு, அந்த ஓட்டை கிட்ட எதுவும் தெரியக்கூடாது, மேடு பள்ளங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் காற்று ஏர் வந்து வெளியே இருந்து உள்ளேயும் போகக்கூடாது, உள்ளேருந்து வெளியும் வரக்கூடாது. காற்று சுற்றி அப்ளை இதே போல் அப்ளை பண்ணிடுறோம். அப்ளை பண்ணிட்ட பிறகு ரெண்டு நாள் காய வைக்கணும். காய வச்சிட்ட பிறகு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சிலிண்டர் சிறு ஒரு ஒரு விறகுல எரிக்கிற போல் அக்னி தீபம் கொடுக்கணும். ரொம்பவும் வச்சிடக்கூடாது, வச்சுன்னா எரிஞ்சு போயிடும். சிறு தீயாக வைக்கணும். எத்தனை மணி நேரம்னா மூணு மணி நேரம் வைக்கணும். ஒரு மண்டலம் மூணு மணி நேரம் வச்சிங்கன்னா ஒரு இப்போ பாருங்கள், சிறு தீயாக வச்சுருக்க பாருங்கள். மேலே வந்து என்ன பண்ணால் ஈர துணியை நனைச்சி மேலே போடணும். மேலே ஈர துணியை நனைச்சி மேலே போடணும். இல்லைன்னா ரசம் வந்து மேலே வந்து ஒட்டாமல் போயிடும். ஹீட் ஆச்சுன்னா ரசம் வந்து பஸ்பமாயிடும். அதனால் என்ன பண்ணணும், துணியை நனைச்சி போடணும். கால் மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி மேலே வந்து தெளிக்கணும். எப்பவுமே ஈர துணி மேலே வந்து ஈரம் இருந்துக்கினே இருக்கணும். இல்லைன்னா ஹீட் ஆகக்கூடாது பானை. பானை ஹீட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப தொல்லை. இதே போல் மூணு மணி நேரம் எரிச்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பானையை வந்து நம்ம பிரிக்கணும். ஆடாமல் கொள்ளாமல் பானையை பிரிக்கணும். ஷேக் பண்ணக்கூடாது, பானை கீழே கவுந்துடக்கூடாது. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா பானையை நம்ம பிரிக்கணும். பானையை பிரிக்கணும், நம்ம அப்படியே பிரிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம், ஆட்டக்கூடாது. அப்போ என்ன பண்ண, ஆட்டாமல் பானை பிரிக்கணும்னா மொதல் ஒரு ஃபுல்லாக தண்ணி தெளிக்கணும். ரெண்டு வாயிலையும் வந்து நம்ம களிமண்ணால் பூசிக்கிறோம்னா சீலப்பனைக்கிட்ட வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். மொதல் தண்ணி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்போ ஈஸியாக நம்ம பிரிச்சிடலாம். பானை மேலே இருக்கிற துணியெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம், இப்போ சிரஞ்சீவி மூலமாக டெஸ்ட் டியூப் மூலியமாக நம்ம என்ன பண்ணோம், தண்ணி எடுத்து அந்த பானை வாய் இருக்கிற பக்கத்தில் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஃபுல்லாக தண்ணியை பீச்சி அடிக்கணும். சுற்றி பீச்சி அடிச்சிங்கன்னா அந்த களிமண் என்ன ஆகும்னா ஊறிடும். ஊறினோடனே ஈஸியாக துணியை வந்து கழட்டிடலாம். இல்லைன்னா சுரண்ட வேண்டியதாக இருக்கும். சுரண்டுனா என்ன ஆகும்னா ரசம் மேலே இருக்கிற ரசம்லாம் கீழ்ப்பானைக்கு வந்துடும். கீழ்ப்பானைக்கு வந்துச்சுன்னா ரசம் எடுக்கிறது ரொம்ப சிரமமாயிடும். அதனால் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் ஆட்டாமல் கொள்ளாமல் நம்ம இதை செய்யணும். வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். வீடியோ பார்த்துனே இருங்க, தெரியும். இது ரசம் பதங்கள் பண்ணது வந்து அதிகமாக யாரும் அந்த வீடியோ வெளியே போடல. இப்போ நாம் தான் இந்த வீடியோ வெளியே போடுறோம். உண்மையான ரசமணி செய்கிறோம் தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். அதே போல் நவபாஷ மணிலாம் செய்யறதுக்காகவே இந்த வீடியோ எடுத்து போடுறோம். வீடியோ பார்த்துனே இருங்க, தெரியும். நூறு கிராம் ஜாதிலிங்கம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு கிராம் ரசம் வரும். நூறு நூறு கிராம் வராது. மீதி அந்த மாவு பொருள் எரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. இதே மாதிரி டெஸ்ட் டியூப்பில் தான் இப்போ நம்ம தண்ணி தெளிக்கிறோம் பாருங்கள். டெஸ்ட் டியூப்பில் சுற்றி தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளிச்சிட்ட பிறகு நம்ம களிமண்ணை மேலே களிமண்ணை வந்து சின்ன சீண்டுனீங்கன்னா அது வந்துடும். துணியெலாம் அப்படியே கழட்டின்னு வந்துடும் உங்களுக்கு.
பாருங்கள், தண்ணியை வந்து அடிக்கிற பீச்சி அடிக்கிறோம் பாருங்கள், தண்ணி எடுத்து அடிக்கிறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஊறணும். தண்ணியை அடித்து சுற்றி பானையில் தண்ணி அடித்து நல்லா ஊறணும். ஊறுச்சுன்னா களி மண்ணில் தண்ணி பட்ட உடனே ஈஸியாக அந்த துணி கழட்டிக்கணும் வந்துடும். களி மண்ணை த சுரண்டி நம்ம வெளியே எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடியோ பார்த்துனே இருங்க, தெரியும் உங்களுக்கு. நான் இப்போ பாருங்கள், இப்போ அழகாக வெளியே வருது பாருங்கள். எல்லாம் சுற்றி தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளிச்சுட்டு தான் அப்புறமேட்டு நம்ம கைட்ட போகிறோம். அப்புறம் ஆடாமல் கொள்ளாமல் பார்த்து பாருங்கள், வீடியோ பாருங்கள், பார்த்துனே இருங்க. இப்போ சுரண்டி என்ன பண்ணுறோன்னா அந்த துணியை எடுக்கிறோம். சுற்றி சுரண்டணும். சுரண்டிட்டு அந்த துணியை நம்ம எடுக்கிறோம். ஆ வீடியோ பாருங்கள், பா வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்போ தான் தெரியும். இது பெரிய வேலை தான் இதெல்லாம். பார்க்கறதுக்கு இன்னும் சிம்பிளாக இருக்கிற போல் இருக்கும், ஆனால் வேலை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப பெரிய வேலை இது. எல்லாருக்கும் இது செய்து வந்து சித்தி ஆகாது. சில பேருக்கு வராது, சில பேருக்கு வரும். சில பேர் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா இருபது கிராம் வரும். சில பேர் நூறு கிராம் போட்டால் ஐம்பது கிராம் வரும். சில பேர் நூறு கிராம் தொண்ணூறு கிராம் எடுப்பாங்க. அது அவங்களோட கிருபையை பொறுத்து. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா பானையை பிரிக்கணும். அதான் வேலையே. எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம பானையை பிரிச்சாகணும். பக்குவமாக பானையை வந்து களிமண்ணில் சுரண்டிட்டு ப பக்குவமாக பானையை அப்படியே ஆட்டாமல் கொள்ளாமல் பானையை அப்படியே மேலே தூக்கணும்.
இப்போ அந்த களிமண்ணை ஒட்டின்னு இருக்குது. அதை நம்ம கத்தியால் சுரண்டணும். ஏதோ கத்தி கத்தியோ இல்லை தகடோ களிமண்ணெல்லாம் நம்ம அப்ளை பண்ணாலே அந்த களிமண்ணை சுற்றி சுரண்டி எடுத்துடணும். இல்லைன்னா பானை வராது. இதுதான் வழி, வேறு வழி கிடையாது. பானை எடுக்கணும்னா எதுவும் தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா பானை ஈஸியாக உங்களுக்கு எடுத்துடலாம் பானையை. வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழே வந்த களிமண்ணை எடுத்து டப்பாவில் போட்டுக்க வேண்டியது தான். அதை அடுத்த மறுபடியும் வேணுன்னா ரசம் எடுக்கணும்னா அதே களிமண்ணை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்பப்போ நம்ம களிமண்ணை தேடி எடுக்க முடியாது. ஆ இப்போ பாருங்கள், பானை எடுக்கிறோம். அது வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளையாக இருக்கிறது தான் ரசம். இதுதான் புகஞ்சி வெளியே வரக்கூடாது. அது உள்ளே இருக்கிறது ரசத்துக்கு நம்ம போட்ட செங்கல் தூள், மஞ்சள், பிறகு ஜாதிலிங்கம். அது எரிஞ்சு இந்த வெள்ளையாக தேர்ந்து பாருங்கள், அது ரசம். அந்த ரசத்தை என்ன பண்ணணும்னா நம்ம ப்ரெஷ்ஷால் நல்லா துடைக்கணும். துடைச்சிங்கன்னா அப்படியே நீர் துளி போல், வெள்ளி துளி போல் விழும். ப்ரெஷ்ஷில் ஒரு ப்ரெஷ் எடுத்து துடைச்சிக்க வேண்டியது தான். ப்ரெஷ்ஷில் தேங்காய் பஞ்சியோ இல்லை மட்டையோ ஏதாவது மட்டையோ இல்லை துணியோ கூட நம்ம துடைச்சிக்கலாம். துடைச்சிங்கன்னா அந்த ரசம் வந்து அப்படியே விழும் அதில். இப்போ ரசத்தை எடுக்கிறோம் பாருங்கள், வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் ரச பதங்கம் பண்ணுற முறை. பதங்கம் பண்ணுறதுக்கு இப்படி தான் செய்வாங்க. ஜாதிக்கு ரசம் எடுக்கிறது வாழை ரசம்னு சொல்லுவாங்க. வாழை ரசம் எடுக்கிற முறை ஜாதிலிங்கத்துலேருந்து எடுக்கக்கூடியது தான் வாழை ரசம். அதில் செய்யக்கூடிய மணிகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்புறம் இதுதான் நம்ம மணி செஞ்சு தரோம் பொதுவாகவே முக்கால்வாசி. பார்த்துட்டே இருங்க, வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சுற்றி லைட்டாக பொறுமையாக தொடச்சி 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 எல்லாத்தையும் எடுக்கணும். நம்ம தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த ரசம்லாம் எல்லாம் ஒன்றா சேரும். அது அப்படியே ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தண்ணி ஊற்றி இந்த பானையை நீங்கள் அதில் ரசத்தை அப்படியே கவுத்துருங்க. கவுத்துட்டிங்கன்னா தண்ணியில் எல்லா ரசமும் வந்துடும். அப்போ கழுவி நம்ம எடுத்துக்கலாம். இது பார்க்கறது வந்து இப்போ நம்ம ஜாதிலிங்கெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, எரிஞ்சு போனது, அது தேவைப்படாது, அவ்வளோதான். அது தூக்கி குப்பையில் தான் போடணும். இந்த இதான் ரசம். இந்த ரசம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராமுக்குள்ளே இருக்கும் இந்த ரசம். ஏன்னா நூறு கிராம் தான் நம்ம ஜாதிலிங்கம் போட்டோம். அதனால் முப்பத்தஞ்சு கிராமில் ஒரு ம மூணு மணி இல்லை ரெண்டு மணியோ நம்ம ரெண்டு பெரிய மணியே செய்யலாம். ஐம்பது ஐம்பது கிராமில் கூட மணி செஞ்சுக்கலாம் நம்ம. இதில் போட்டோடனே இதை நம்ம கழுவணும். கழுவி விட்டு அலசி எடுத்துக்கலாம். இந்த ரசத்தை வந்து நம்ம இன்னும் நல்லா சுத்தி ஆகணும்னா எருக்கம்பாலை போட்டு நம்ம சுத்தி பண்ணி வச்சுக்கலாம். சுத்தி பண்ணி ஒரு ரெண்டு நாள் சுத்தி பண்ணி ஊற வச்சுட்டாவே நல்ல சுத்தமான ரசம். ரசம் பதம் பண்ணாவே நம்ம அதை அப்படியே பயன்படுத்தணும்னு இல்லை. நம்ம முன்னெச்சரிக்கையாகவே நம்ம ரசத்தை சுத்தி பண்ணனாவே நமக்கு ரொம்ப நல்லது.
சுத்தி பண்ணாமல் மணி செய்யக்கூடாது, அது சரி வராது. அதனால தான் சுத்தி செஞ்சு தான் செய்யணும் மணியை. எதுக்கும் பள்ளம் போனால் நல்லா ஊற வச்சு நல்லா ஊற வச்சது அதுக்கப்புறம் சுத்தி பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த கரைஞ்சி கரையுது பாருங்கள். ரசம் மேலே இருக்கிற அந்த ப ஜாதிலிங்கெல்லாம் எரியுது இல்லையா, அந்த பிப்பிலாம் க எரிஞ்சு போய் இருக்கும். அது எரிஞ்சு வடிகட்டிக்க வேண்டியதுதான். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரசம் வாசம் தெரியும். அது தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த வீடியோ பதிவிடணும் இருந்தது. நிறைய கேட்டிருந்தாங்க, ஜாதிலிங்கத்துலேருந்து ரசம் எடுக்க முறை கேட்டிருந்தாங்க. நன் நண்பர்களுக்காக அந்த வீடியோ நம்ம போட்டுக்கிறோம். யாருக்காவது ஜாதிலிங்கம் ரசம் மணி வேணும்னா அது பாருங்கள், இதான் ரசம். பாருங்கள், பாம்பை போல் நெடியுது பாருங்கள். வெள்ளி போல் இருக்கும் அது. வெள்ளி உருகுனா எப்படி இருக்கும் அதே போல் இருக்கும். அதான் ரசம். இந்த ரசத்தை அப்படியே நம்ம வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா ரசம் எல்லாமே வந்துடும். நன்றி, வணக்கம்.